Small Wonders viewers எல்லாத்துக்குமே வணக்கம். இன்றைக்கி நான் உங்கள் கூட ஒரு ஸ்டோரி ஷேர் பண்ணலான்னு வந்திருக்கேன். என்ன ஸ்டோரி? ஆக்சுவலாக Mahabharatam த்தில் விதுரரை பற்றி உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். விதுரர் ஒரு நல்ல மந்திரியாக இருந்திருக்காரு, நீதி தவறாமல் இருந்திருக்காரு, அவருக்கு ஜட்ஜ்மெண்ட் பற்றி எல்லாமே தெரியும். அப்போ உண்மையிலேயே அவர் யார், அவர் யார் அப்படிங்கிறது தான் இந்த கதையில் நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். வாங்க தெரிஞ்சுக்கலாம். ஒரு காலத்தில் மாண்டவிய முனிவர்னு ஒருத்தர் வாழ்ந்து வந்தாராம். அவர் அவரோட ஆசிரமத்தில் தியானம் பண்ணிட்டு இருந்திருக்காரு. அப்போ ஒரு நாள் அங்கே வந்த திருடர்கள் அவங்க திருடின பொருட்கள் எல்லாத்தையுமே அந்த குடிலில் வச்சுட்டு தப்பிச்சு போயிருக்காங்க. அதுக்கப்புறமா மாண்டவிய முனிவரை அந்த அரசாங்க அதிகாரிகள் தப்பாக புரிஞ்சுக்கிட்டு அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் அரசரும் எதையுமே விசாரிக்காம மாண்டவிய முனிவர் தான் அந்த திருட்டுக்கான காரணம், திருடர்களுக்கு அவர் தான் அடைக்கலம் கொடுத்துருக்காரு அப்படிங்கிறத முடிவு பண்ணி அவரை கழுமரத்தில் ஏற்றிடுறாங்க. கழுமரத்தில் ஏற்றுறது அப்படின்னா அந்த காலத்தில் இயேசுவை சிலுவையில் அறைஞ்ச மாதிரி. ஒரு சில நாட்களுக்கு அப்புறமா அரசருக்கு உண்மை தெரியவும் மாண்டவிய முனிவர்கிட்ட மன்னிப்பு கேட்டு அவரை விடுதலை பண்ணியிருக்காங்க. ஆனால் மாண்டவிய முனிவரால் அதை ஏற்றுக்க முடியல. செய்யாத தப்புக்கு நான் ஏன் இவ்வளோ கஷ்டப்பட்டேன்னு கோவம் வந்துச்சு. அவர் போய் தர்மத்துக்கான கடவுள்கிட்ட போய் நியாயம் கேட்குறாரு. அப்போ தர்ம தேவதையான அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, சிறு வயதில் அவர் நிறைய புழு பூச்சிகள் அந்த மாதிரி சின்ன சின்ன உயிரினங்களை கொன்றிருக்காராம். அதுக்கான கர்ம பலனை தான் நீங்கள் அனுபவிச்சீங்கன்னு சொல்லியிருக்காரு. ஆனால் சிறு வயதில் தான் அறியாமல் பண்ண தவறுகளுக்காக இவ்வளோ பெரிய தண்டனையா அப்படிங்கிறத மாண்டவிய முனிவரால் ஏற்றுக்க முடியலை. ஸோ அவர் தர்ம தேவதைக்கே அவர் சாபம் கொடுக்குறாரு, நீங்கள் பூலோகத்தில் பிறந்து வளரணும் அப்படிங்கிறது. ஸோ அந்த தர்ம தேவதை தான் இந்த உலகத்தில் விதுரராக பிறந்திருக்காரு. இப்போ புரியுதா அவருக்கு ஏன் இவ்வளோ சக்திகள் இருந்தது, எப்படி அவர் இவ்வளோ நீதி தவறாமல் இருந்தார் அப்படிங்கிறது. ஸோ இந்த கதை நான் தெரிஞ்சுக்கும் போது நானும் ரொம்பவே ஆச்சரியப்பட்டேன். ஸோ உங்களோட கருத்துக்கள் என்ன இந்த ஸ்டோரிக்கு அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள்.